வேண்டும் வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்
அவர் அந்த ஆர்டர் கொடுத்த நான் போட்டோ எடுக்கிறதுக்கு அவர் இன்னும் வரையில.
இங்க வந்து கூடிக்கொண்டிருக்கணும்.
எங்கட போராட்டம் இல்லை, கொச்சப்படுத்த ராயேஷ், நீ என்ன தேவையில்லாத பார்த்து நிக்கிற?
ஓ வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும் நீதி வேண்டும்
இங்கே நிற்கிற இதுகளை தான் அங்கே ஒன்று ரெண்டு பேர் அங்கே காட்டி அங்கே ஏதோ அசைலம் அடிக்கிறதா.
போராடுவோம் போராடுவோம்.
முடிவு கிடைக்கும் வரை போராடுவோம். வேண்டும் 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 வேண்டும்
நீதி வேண்டும் நீதி வேண்டும்
நீதி வேண்டும், நீதி
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும்.
மக்கள் என்ன முட்டாளா?
மக்கள் என்ன முட்டாளா?
மக்கள் என்ன முட்டாளா?
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
அண்ணே மீடியாக்காரன் கிட்ட வாங்க, கொஞ்சம் வாங்க, கிட்ட வாங்க.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
நீதி வேண்டும்
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்.
அண்ணையாக்கள் அண்ணையாக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒண்டா சொல்லுங்க.
நீதி வேண்டும்,
அவன் அப்புறம் நீங்க
மக்கள் என்ன முட்டாளா?
நீதி வேண்டும்,
முட்டாளா?
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
பதில் சொல் பதில் சொல்
பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
உடனே பதில் சொல்,
பதில் சொல் பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
அண்ணே அங்கால இல்லைங்க, அங்கால கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அண்ணே.
ஏன் எங்க அங்கே அவங்க இருக்க
அண்ணா இஞ்சால வாங்க,
அண்ணே
விடுறாங்க இல்லையா?
அண்ணா இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க,
எல்லாரும் ஒரு ஒழுங்கா நின்று செய்து கொண்டிருக்கிறோம் அண்ணே.
இஞ்சால வாங்க.
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும்.
இவ்வளோ நேரம் நிற்கிறேன்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
அண்ணே கிட்ட வாங்க, நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, எங்கட இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இந்த போராட்டம் ஒரு முடிவில்லாம நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம். தயவு செய்து எல்லா மீடியாக்காரர் யூடியூபர்ஸ் எல்லாம் வடிவா இந்த காணொலியில வடிவா பதிவு செய்து போடுங்க. எங்களுக்கு எங்கட இந்த பிரச்சனை தீரு மட்டும் கடைசி வரை நாங்கள் இந்த போராட்டத்தை நிப்பாட்ட மாட்டோம்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
ஓ என்ன எத்தனையோ போராட்டங்களோ எத்தனையோ நாளா ஓ போராடி கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் எத்தனையோ நாளா நாங்கள் போராடுறோம்,
இந்த ஆளெல்லாம் முன்னே விடியலேருந்து கத்தி தொண்டை கிழிஞ்சு போய் இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து நாங்கள் ஓ சாப்பாடு தண்ணி இல்லாமல் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம்.
களைச்சி போனோம் நாங்கள்.
யார் தம்பி நீங்கள்?
இல்லை, நான் போராட்டம் தான் வந்து நான்
வேண்டும் வேண்டும்.
அங்கால நின்று தம்பி அங்கால.
எனக்கு இந்த போட் தரையில் எனக்கு கொண்டு தாங்க.
அண்ணா இஞ்சால வாங்க, அண்ணா இஞ்சால வாங்க,
இந்த
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
என்ன நீ குறுக்கா ஒருக்கா வந்து
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
எங்கட இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும் வேண்டும்.
இஞ்சால ஒரு இடத்துல ஒரு நில்ல, இஞ்சால ஒரு லைனா நில்ல, இஞ்சால வாண்ண
நீதி வேண்டும்.
ஆரப்பா இது
பதில் சொல் பதில் சொல்.
குறுக்கா ஒருக்கா வந்து.
பதில் சொல் பதில் சொல்.
என்ன?
அண்ணே அங்கால ஏன் என்ன ஒரு ஒழுங்கா நின்று இங்க நாங்கள் எல்லாம் வீடியோவில் எடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ, நான் இந்த
மக்கள் என்ன முட்டாளா?
யார் நீங்கள்?
நான் இந்த போராட்டம் தான் வந்து நான்
போராட்டம் நாங்கள் உங்களை காணவே இல்லையே. அண்டை உங்களை அண்டைக்கும் அந்த இதுல பார்த்து நான் மாதிரி இருக்கிறது அங்க அந்த போராட்டத்தில்.
எங்கே அங்கேயும் வந்தேன் நான். நான் எல்லா இதுக்கும் பாரது இப்போ அடிக்கடி
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே. வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
இந்த மீடியா உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னேன் மைக்கு.
ஓ ஆ சரி பிடிச்சிருங்க. என்னன்னு சொன்னா எங்கட இந்த போராட்டம் கட்டாயம் வெற்றி பெறும்.
வெற்றி பெறும்.
நாங்கள் கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவில்லாம நாங்கள் இடத்தை விட்டு போக மாட்டோம்.
போக மாட்டோம்.
என்ற எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ இடங்கள்ல சின்ன போராட்டமா இருக்கலாம், இல்லை பெரிய ஆர்ப்பாட்டங்களா இருக்கலாம். எல்லாமே வந்து ஒன்றில் இடையில நிப்பாட்டப்பட்டிருக்கு அல்லது இடையில விட்டுட்டு போயிருப்பினோம். ஆனா எங்கட இந்த போராட்டம் கட்டாயம் நாங்கள் ஒரு முடிவில்லாமல் போக மாட்டோம். அதற்கான ஒரு இதெல்லாம் நாங்கள் எல்லாரையும் ஒவ்வொன்ற ஒன்றா மக்களை உண்மையா எங்கட இந்த பிரச்சனையில தெரிஞ்ச மக்கள் தங்களை வாட்டில் தன்னெழுச்சியாக வந்து இங்க வந்து கூடிக்கொண்டிருக்கணும்.
போமாட்டோம்
அப்ப நாங்கள் இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம்.
போமாட்டோம்.
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்.
வேண்டும், நீதி
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே அழிக்காதே
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
மக்கள் என்ன முட்டாளா?
மக்கள் என்ன முட்டாளா?
மக்கள் என்ன முட்டாளா?
மக்கள் என்ன முட்டாளா?
அங்கால இடம்
என்ன தம்பி தம்பி இதுகளுக்கு போட்டோ எடுத்துக்கொடுங்க.
அங்க
நெடுக வந்து குழப்பம் தம்பி.
நாங்கள் வந்து சீரியஸா இங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் இல்லை
போராட்டம் நடந்த ஒண்ணு இங்க பாரு.
சரி, நீங்கள் நீங்கள் நீங்கள்
நடந்து கொண்டு இருக்குது. நீங்க அங்கால நின்று கொண்டு யாரு
லைனை விடு, எனக்கு இடத்தை விடு தம்பி.
நாங்கள் இந்த கடை திறப்பு விழாக்களுக்கு இந்த கொண்டாட்டங்களுக்கு போய் வந்து ஓட்டு சும்மா இங்கே வேலையில்லை, சரியோ?
யாரு
சரி சரி
நாங்கள் எங்களை உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம்.
யாரு இது? என்ன இதுக்கு என்ன போட்டோ
குறுக்க பாரான் போரான்
இந்த
எடு?
விளையாடி பிடிச்சு கொண்டிருக்கான்.
இதுலேயும் கண்ட அந்த போராட்டத்தில் ஆ ஆ
சரி சரி சரி. இவனை நான் செம்மணிலேயும் பார்த்தேன். இவன் வந்து செம்மணியில ஸோ இதுகளெல்லாம் போட்டு புது ஷர்ட்டுகள் எல்லாம் போட்டுக்கொண்டு போட்டோ எடுத்து கொண்டு இன்னொரு தண்டை இந்த கோச இதுகளெல்லாம் வாங்கி இதுகளை வச்சுக்கொண்டு போட்டோ எடுக்கிறான் சைடில்.
ஓ
அவ்வளோ ஜனம் அங்கே தங்களோட சொந்த பந்தங்களை உயிரெல்லாம் கொடுத்து போட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இவன் நின்று கொண்டு போட்டோ எடுக்கிறான்.
எல்லா போட்டோம் போட்டு இதெல்லாம் போட்டு
உண்மையா ஆர்ப்பாட்டத்தில் உண்மையா பங்கு பெற்றவன்டா. அப்ப நீங்கள் எங்கட மக்களுக்காண்டி மண்ணுக்காண்டி எவ்வளவு பேர் எவ்வளவு தியாகங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு செய்து கொண்டிருக்க உங்களால முடிஞ்ச
திரும்பி வரேன் திரும்பி வரேன்.
பாருங்க, நீங்கள் சொல்லுங்க.
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்,
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்.
இந்த அவங்க வந்தாங்க,
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல். மக்கள் என்ன முட்டாளா?
டிவிக்காரர் வந்தாங்க. டிவி நியூஸ் மீடியா
வேண்டும். அழிக்காதே அழிக்காதே.
நாங்கள் டிவிக்காரரையோ எதிர்பார்த்து செய்யலை.
ஆ ஆ
நாங்கள் எங்களை உரிமைக்காக போராடுறோம். சும்மா தேவையில்ல காரியம்
தம்பி என்ன நீங்க என்ன குழப்ப வாரீங்களா?
ஓ இல்லை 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 இல்லை,
நீங்க குழப்பவாதியா? இல்ல நீங்கள் எங்கட ஆர்ப்பாட்டத்தை குழப்ப வாரீங்களா? இல்ல கேட்கிறேன்.
நாங்கள் ஒன்றும் குழப்பம் இல்லை
நீங்க அவேண்டாக்களோ இவர்
இல்ல உங்களோட செயற்பாடு வந்து குழப்ப வருது. நீங்க ஆட்டி ஆக்கள் ஆறாக்கள்
இல்லை இல்லை,
அவேண்டாக்கள் போலோட.
நீங்கள் எங்கட ஆர்ப்பாட்டத்தை நீங்க குழப்பாதீங்க தயவு செய்து.
ஒரு தரம் இல்லை.
வெளியேறுங்கோ வெளியேறுங்கோ.
உங்களை உண்மையா அண்டைக்கு நான் கண்டனான் அங்கே நின்று நீர் போட்டோ எடுத்துக்கொண்டு நின்று.
அப்போ எனக்கு இந்த போட்டு தான் நீங்கள், நான்
குழப்பாதே குழப்பாதே.
இது
நிற்கிறேன், நான் நிற்கிறேன். இதில் நீங்கள் நீங்கள்
இவன் அண்டைக்கும்
என்னென்ன
எங்களை முக்கியமான ஆக்களை
அங்க அங்க அந்த அந்த
ஓ
போட போட வேணும்.
போராட்டத்திலையும் அப்படித்தான். அங்க நடந்த போராட்டத்திலே நின்று போட்டோ ஆக்கடை இதுகளை வாங்கி
இவன் குழப்பி கொண்டீங்க அங்க
நாங்கள் அவரை குழப்பம் அடிக்காத, அங்கே அடிக்காது.
போட்டோ எடுத்து இந்த பதாகைகளை வாங்கி போட்டோ எடுத்து கொண்டு நிற்கிறான்.
அண்ணா தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி நில்ல, நாங்கால அரைக்கு நில்லுங்க.
ஏன் ரெண்டு தெரியல
முன்னுக்கு
இங்க அந்த அந்த ஐயா இவ்வளவு காலமா எல்லா போராட்டத்திலையும் பங்கு பெற்ற ஒரு மனுஷன்.
எங்க அவர் அவரை விடிய வந்து நான் அழகான அவரை.
எங்கட மக்கள்ல முழு முழு நீதி போராட்டத்திலே அவர் பங்கு பெற்றிருக்கிறார்.
ஆ
தம்பி சத்தமா எங்க போராட்டத்துல வந்து குழப்பம் சத்தமா.
சரி சரி, நீங்கள்
அழிக்காதே அழிக்காதே.
நீங்கள் பண்ண நீங்கள்
அழிக்காதே அழிக்காதே,
அழிக்காதே அழிக்காதே.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்,
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே.
நான் சரியா தான் சொல்றேன்.
அழிக்காதே அழிக்காதே
அழிக்காதே அழிக்காதே,
மக்கள் என்ன முட்டாளா?
அழிக்காதே அழிக்காதே
மக்கள் என்ன முட்டாளா,
மக்கள் என்ன முட்டாளா?
அழிக்காதே அழிக்காதே
மக்கள் என்ன முட்டாளா?
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
மக்கள் என்ன
நீங்க வச்சிருங்க.
உன என்ன இவன் விளையாடி கொண்டு இருக்கான்.
என்ன விளையாடி கொண்டிருக்க?
தம்பி இங்க வேற, தம்பி இங்க வேற இருக்கா, நீர் இங்க வேற.
நீங்கள் வச்சிருங்க வச்சிருங்க, மாமா ஹோல் பண்ணுறாரு அவர்.
மாமா கோல் வர்ற ஆட்டுக்குட்டி கோல் வர்ற
போட்டோக்கும் வீடியோக்கும் பிடிக்கிறானோ?
அப்படி போலாங்க. அங்க அப்ப பார்த்தேன் நான் 2-3 ஆர்ப்பாட்டத்துல இவனை பார்த்துட்டேன்.
போன முறை சேலஞ்ச ஓட்டும்
எல்லா அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் அங்க செம்மணிலையும் சரி, அங்க அந்த இந்த போராட்டத்திலையும் பார்த்தா போட்டோ எடுத்து கொண்டு நிற்கிறான்.
போட்டில் காட்டி போட் மாதிரி
நடந்த இங்க நடக்கிற முழு ஆர்ப்பாட்டத்திலையும் இவன் போட்டோ எடுக்கிறான். என்னத்துக்கு போட்டோ எடுக்கிறான்?
என்னது பிள்ளைங்கள பார்ப்போம். என்ன
தம்பி நீர் இங்க வேற, இங்க வேற.
வரட்டும் வேணா போடுறேன் வரட்டும்.
நீங்கள் நடத்துங்க நடத்துங்க.
அழிக்காதே அழிக்காதே,
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும் நீதி
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
வேண்டும்
வேண்டும் வேண்டும்
ஹலோ.
நீதி வேண்டும்
ஓ ஓ மாமா, இல்லை நான் இங்கே வந்துட்டேன், நாங்கள் அவையோட தான் நிற்கிறேன்.
வேண்டும்
அண்ணா உன வெளியில வெளியில கல்யாணம் நெஞ்சாலும்.
ஓ அவர் அந்த ஆர்டர் கொடுத்து நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவர் இன்னும் வரையில்லை. அதான் நான் வெள்ளை சேட்டையும் போயிட்ட போட்டுட்டு வந்தேன்னா அவரை ஃபோட்டோ எடுத்தவரையும் வரையில்லை. நான் அந்த எங்களோட பொடிகளை வச்சு தான் எடுக்க போகிறேன். வீடியோ கிளிப்பும் வேணுமோ? ஆ சரி சரி, நான் இங்கே செய்கிற அண்ணன் நிற்கிறார், அவர்கிட்ட பழைய இதில் நடந்த வீடியோ கிளிப்போ ஏதாவது ஃபோட்டோக்கள் கிடந்தாலும் வண்டி தரணும். சரி மாமா. ம் ஓகே மாமா.
வேண்டும் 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 வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே.
என்ன போட்டோ கிளிப்பு என்ன
தெரியல, ஒரு வேளை இப்படி கொஞ்சம் பேர் தெரியும். இவன் அங்கேயும் எடுத்து பார்த்துறேன். இவனை மாதிரி 5-6 பேரை வேறு வேறு ஆர்ப்பாட்டங்களை நான் பார்த்துருக்கிறேன். சரி, இவங்க ஒரு சிலர் தான் இப்படியான வேலை பார்த்து கொண்டு திரிகிறாங்க. உண்மையாக அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்களோ ஒரு போராட்டத்திலையும் மக்களுக்கு எல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தங்களுக்குரிய ஒவ்வொரு பிரச்சனைக்குரிய போராட்டத்தின் பிரச்சனைக்குரிய அந்த தீர்வுகள் வரணும், முடிவுகள் வரணும், அவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆ இவன ஓ ஓ
இப்போ நாங்கள் எங்கட போராட்டம் இல்லை, கொச்சப்படுத்த போகிறோம். சும்மா சிம்பிளாக முடிச்சு போட்டு போடுவாங்க.
அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே, வேண்டும்
வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். அழிக்காதே அழிக்காதே.
மக்கள் என்ன முட்டாளா?
மக்கள் என்ன முட்டாளா?
அழிக்காதே அழிக்காதே.
மக்கள் என்ன முட்டாளா?
அழிக்காதே அழிக்காதே.
நீதி வேண்டும்
வேண்டும் வேண்டும்.
கையை கீழே தெரியல, என்ன தெரியல படத்துல.
அண்ணா இவன் ஆறு என்ன இவன் குறுக்க
தம்பி, நீ என்னத்துக்கு இப்போ இதுக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணி கொண்டு இங்க நான் விளையாடி கொண்டிருக்கேன். இதுல எல்லாருமே வந்து தங்களோட பிரச்சனைகளுக்குரிய முடிவை தேடுறக்காண்டி எவ்வளவு போராட்டங்களை செய்து கொண்டிருக்காங்க. உங்களை மாதிரி ஆக்கள் நீர் எல்லா இடத்துலையும் தெரியுது. என்ன பிரச்சனை மக்கள்? இல்ல இங்க பாரு, நீர் பாரு, என்ன பிரச்சனை? எல்லா இதுக்குள்ளயும் வந்து இதை ஒருக்கா வாங்கி பிடிச்சு போட்டு
அங்கால நில்லும், இல்ல இதுல நில்லும்.
என்ன விளையாடிக்கணும்? இவ்வளவு பேரும் அங்கால இவங்கால சாப்பாடு தண்ணி இல்லாம நான் என்னத்துக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
தொண்டை அடிச்சு போயிருந்தாப்பா. நீ போட்டோக்கு முகத்தை காட்டி கொண்டிருக்கிற.
என்ன பிரச்சனை உமக்கு? என்ன பிரச்சனை சொல்லு.
நான் உங்கள்ட்ட முதல்ல கதைச்சேன் தெரியும், ஞாபகம் இல்லையோ?
அதானப்பா உன்னை கண்டிருக்கேன் எங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தில்.
முதல்ல ஒரு வீடியோ கிளிப் பண்ணவங்களை தாங்க ஒன்று உங்களை கேட்டனால என் ஃப்ரெண்ட் படிக்கனோட நாங்கள் வந்து நிற்கிறான் நாங்கள்.
ஆடு அந்த நினைவேந்தல்ல போட்டோ வீடியோ கேட்டால் நீ தானே, இவர் தான் நினைவேந்தல்ல, அந்த நினைவேந்தல்ல போட்டோ வீடியோ அங்க
ஓ
என்ன வீடியோ
கிடக்காமண்டு இவர் அங்க அது வழி ஏதோ பூ போட்டு கொண்டு திரிஞ்சிருக்கிறார் போடக்கு. அதை வீடியோ தன் வீடியோ தேவைன்னு கேட்டவர்.
அந்த வீடியோ அதை எடுத்து என்ன செய்ய போறார்?
அது நீங்கள் உங்களோட மீடியாக்காரர் எடுத்தவையா என் வீடியோ இதுகளெல்லாம் வந்ததாம், இந்த பேப்பரில் வர கட்டுகள் எல்லாம் வேணுமா அங்கே?
ஓ அதை என்னத்துக்கு உங்களுக்கு?
அது நான் இப்போ உங்களோட மாமா அவர் எடுக்கிறார் உங்களை
எங்களை அதை நினைவேந்தல் செய்யற ஆறு செய்த சிக்கல் இருக்கும்.
அப்ப வெளிநாட்டுக்கு போறதுக்கு தான் இந்த விளையாட்டு.
வெளிநாட்டுக்கு அங்கே
உன்ன மாதிரி ஒரு சிலர் ஆளையாடாப்பா. இங்க எவ்வளவு பேர் மக்கள் தங்கட தங்கட பிரச்சனைகளுக்காண்டி தீர்வு கிடைக்காமல் அவங்க அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறாங்களா? ஒவ்வொரு எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ இதுகள் போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. நீ அதை பற்றி சிந்தனை இல்லை உங்களுக்கு. அட உனக்கு எத்தனைடா ஒரு இளம் வயதானடா பாப்பா. இந்த மண்ணுக்காண்டி எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டிருக்கா அலுவலக காலம்.
எந்த சிநேகம் எல்லாம் அங்கே போய் நின்று என்ன செஞ்சிருக்குது? இங்கே நிற்கிற இதுகளை தான் அங்கே ஒன்று ரெண்டு பேர் அங்கே காட்டி அங்கே ஏதோ அசைலம் அடிக்கிறது.
என்ன அடிக்கிறாங்களோ, ஒரு அசைலம் அடிக்கிறாங்களோ அல்லது அங்க போய் இதெல்லாம் நீங்க அப்புறம் அங்க போய் திரண்டு கொண்டு இது பண்ணி இங்க ஒன்றும் செய்ய மாட்டீங்க. ஒரு சிலர் அங்க போய் நின்று கத்துறாக்கள் இருக்கிறீங்க. உண்மையா போராடுறவன் நிலை என்னடாப்பா, நீங்கள் என்னடாப்பா செய்றீங்க? இங்க எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டம் நடக்கு. உன்ன மாதிரி ஒரு சிலர் நின்று போட்டோக்கு போறீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அதுகளும் ஒண்ணு போறீங்க. எங்கேயும் தேவையில்லாத நிகழ்ச்சிகள் தேவையில்லாத சரி அதை வேறு ஒரு நாள் போனாலும் பரவாயில்லை.
அதானே
இங்க போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் நடக்கிற நாளத்துல வேறு நிகழ்ச்சினா அங்க போய் குமியறீங்க. இங்க வர மாட்டீங்க.
அது உங்களுக்கு விளையாட்டா கிடக்கு. உங்களுக்கு போராட்டம்னா உங்களுக்கு விளையாட்டா கிடக்கு.
இங்க நாங்கள் வளமையா வர கொஞ்சம் பேரா நின்று கத்த வண்டியா கிடக்கு.
அதான்
சரி, நீங்கள் என்ன உங்களை கொச்சப்படுத்த இல்லை,
எங்களை நீங்க கொச்சப்படுத்துறீங்க. ஆர்ப்பாட்டம் செய்யற போராட்டம் செய்யறாங்க நீங்க கொச்சப்படுத்துறீங்க.
நீங்கள் செய்யுங்க.
ஒரு சிலர் ஆள என்னடாப்பா நீங்கள் ஒரு சிலர் வந்து இப்படி போட்டோ எடுத்து அங்க போய் விளையாட்டு போறீங்க.
அதான்.
நீங்க
ஆனா வாராங்க இல்லைன்ற ஒரு பக்கம் பிரச்சனையா இருந்தா உங்களை மாதிரி ஆக்கள் வாரதாலேயும் பிரச்சனையா கிடக்கு.
எல்லாருக்கும் வேண்டிதான் போராட்டம் கொண்டு அவங்க கஷ்டப்பட்டு கொண்டு ஒவ்வொருத்தரும்.
எவ்வளவு கஷ்டப்படுற நாங்கள் கத்தி.
அடே எல்லா ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்னத்துக்காண்டி செய்யறாங்க?
நீங்கள் விளக்கு குளத்தை எடுத்த போட்டோ எனக்கு அனுப்பியிருக்கலாம் தானே? உங்களை கேட்டுனா தான் அன்றைக்கு.
பாரு திரும்பவும் பாரு. அடே அவன்
தம்பி உம்மோட கதைக்கிற கதை பண்ணி
அன்றைக்கு கேட்க உங்களை கேட்டால் தான்.
சொந்த தண்ணி பார்த்தா கத்தி கொண்டிருக்கிறான்.
நீங்கள் அந்த போட்டோ எனக்கு அனுப்பியிருந்தா
நீ அந்த போட்டு இந்த போட்டு நினைக்கிறேன்.
தம்பி வெளியாளுங்க தம்பி, வெளியே வெளியே
என்ன அனுப்பியிருந்தா நான் அதை அனுப்பியிருப்பேன். அவர் வந்து இப்போ ஒரு போட்டோ தேவையா? என்
பில்மண்ணா இவரை வெளியே அனுப்புங்க. இவரை வெளியே
ஃப்ரெண்ட் படியன்
தம்பி வெளியா போங்க.
அனுப்புங்க. எங்களோட ஆர்ப்பாட்டத்தை கொச்சப்படுத்தி விடையில
போராட்டத்துல குழப்பா தம்பி, வெளியே வெளியே போ தம்பி,
நான் குழப்ப வரையில,
நாங்கள் இது முடிய உங்களோட பின்னேரம் கதைக்கிறோம்.
வெளியே போ, வெளியே வா தம்பி, தம்பி
உங்களோட
நான் குழப்ப வரையில வெளிநாட்டில் நிற்கிற அவனும் அந்த பழைய தான் நின்ற வீடியோ ஒன்றே அனுப்பட்டான்.
வெளியில வா தம்பி. இங்க
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
வேண்டும், நீதி
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
வேண்டும்,
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
போராடுவோம் போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
ஓ,
போராடுவோம் போராடுவோம்
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம். வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
முடிவு கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், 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 போராடுவோம்,
முடிவு கிடைக்கும் வரை போராடுவோம். முடிவு கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
முடிவு கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
தம்பி அங்கே போங்க. தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே.
மக்கள் என்ன முட்டாளோ?
மக்கள் என்ன முட்டாளா?
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மக்கள் என்ன முட்டாளா?
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். நீர் என்ன தம்பி எங்கட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை குழப்பாங்க, அங்கே போங்க நீங்க.
அண்ணா நான் நீங்கள்
முட்டாளா? மக்கள் என்ன முட்டாளா?
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
வேண்டும்,
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே,
அழிக்காதே அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே. என்ன செய்யறது?
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும்.
நீ
தம்பி என்ன தம்பி செய்கிறீர்?
ஃபோட்டோ ஒன்று, ஃபோட்டோ ஒன்று, ஃபோட்டோ மறுபடியும்
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
குறுக்க ஒருக்கா வந்து போட்டோ எடுத்தோன்ற
என்னடா இவன்?
இப்ப எங்க எல்லா ஆர்ப்பாட்டத்திலையும் உதான் வேலை.
என்ன செய்வான் இதெல்லாம் கூட?
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்,
ஃபோட்டோ ஒன்று எடுத்து விடணும்.
பதில் சொல், பதில் சொல்.
ஃபோட்டோ ஒன்று எடுத்து விடணும்.
பதில் சொல், பதில் சொல்.
நீ வேண்டும் வேண்டும்,
போராட்டம் எல்லாம் செஞ்சு கொண்டு
எடுத்து ஒன்று ஒரு ஒரு ஃபோட்டோ.
நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும்,
நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும்.
தம்பி சரியா நேரம்.
நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும்.
ம் ம்
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
மக்கள் என்ன முட்டாளா?
இது இதோட இதோட இது இந்த இதை
வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும்.
எப்படிங்க எப்படிங்க இதை எப்படிங்க
ராயேஷ், நீ என்ன பாபு தேவையில்லை பார்த்து நிக்கிற?
அண்ணா போட்டோ போட்டோ தம்பி இங்க பேசுறாங்க அப்படி.
ஃபோட்டோ ஒன்று ஒன்று எடுத்து ஒன்று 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 கடைசி கடைசி இது மட்டும், இது மட்டும் ஒன்று ஒன்று ஒன்று.
இவன் பேரா வச்சுட்டானே.
சரி, ஓகே, நன்றி.
ஒரு தம்பி ஒரு
ம் இது இது இதை காட்டுங்க. இல்லை இல்லை, இதை எடுத்தா இதை இதை எப்படி
அழிக்காதே அழிக்காதே.
நீ என்னடாப்பா நீங்கள்?
ஆனா அவன் போட்டோ
அடே அடே, அவனை எல்லா ஆர்ப்பாட்டத்துக்கும் பூந்து கொண்டு தான் செய்கிறான். இவன் மாதிரி ஒரு சிலர் இந்த வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஆர்ப்பாட்டம் செய்யற கஷ்டங்கள் அதில் ஒன்றும் தெரியாது. மற்ற என்ன காரணத்துக்காட்டி ஆர்ப்பாட்டம் செய்யற ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. தம்பி இங்க வேற நீர் வேற தம்பி இருஞ்ச
வந்து ஆயிக்கணும்.
என்னென்ன நேரம் போதும், நேரம் போதும்.
இங்க வேற இதற்கா பொடி என்ன?
நான் போட்டு வரேன்.
அடே என்னடாப்பா இவ்வளவு பேர் முதல்ல நிற்கிறாக்கள் எல்லாம் என்னடா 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 என்ன நினச்சி கொண்டு இருக்கிற நீ? இல்லை நீ உமக்கு அங்கட மக்கள் பட்ட கஷ்டங்கள் ஒன்றும் தெரியாது உமக்கு.
நீங்கள் வாரக்கிழமை அங்கே இருக்கும் ஆர்ப்பாட்டம் இந்த இதில் நடக்குமா?
எங்க அந்த மற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு போறீங்க அதெல்லாம் தெரியாது. அவனவன் தங்கட தங்கட பிரச்சனைகளுக்காண்டி ஒவ்வொரு தங்கட தங்கட தேவைகளுக்காண்டி ஒவ்வொரு போராட்டங்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் மக்களுக்காண்டி நீதி கிடைக்கொண்டாண்டி போராடி கொண்டிருக்காங்க. நீங்க என்ன செய்றீர்கள்? உன்ன மாதிரி ஒரு சிலர் தான் இப்படி வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஏன்னா
போட்டோ எடுத்துக்கொண்டு வெளிநாட்டு போறாக்காண்டி நீங்கள் இப்படி வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன உன்ன மாதிரி ஒரு சிலர் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த வேலையை வாரது, கொஞ்சம் பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணா ஆர்ப்பாட்டத்துக்கு வார இல்லை.
அங்கே போனால் இதுல எல்லாம் தேவைப்படும்.
அந்த நேரம் வேறு ஏதும் ஃபங்க்ஷன், வேறு ஏதும் கடை திறப்புலாம், வேறு ஏதும் அங்கே ஏதும் சனம் குமிக்கிற இடங்களுக்கு போறது, கொண்டாட்டங்கள்.
நடிகை
நடிகை மாதிரி வந்தா அங்கே போ குமிக்கிற.
என்ன அதுகளுக்கும் போகத்தானே வேணும். அப்போ அங்கே போ.
அதுக்காக போங்கடா, உங்களை பண்டிகை செய்ய வேணான்னு சொல்ல, கடை திறப்புல போனான்னு சொல்ல இல்லை.
ஆ ம்
இதுக்கு வாங்க முக்கியம்.
இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
என்ன இதுக்கு வாங்க முக்கியம்? அங்கே பார்த்தா நியூ இயருக்கு எல்லாம் குமிச்சு போய் நிற்கிறாங்க. உங்கள் இதுகளை கொண்டாட்டங்கள் அதுகளை எடுத்துக்கிறாங்க.
ஐயோ, நீ ஒரு குமிகிறது கொண்டாட்டத்துக்கு போறதெல்லாம் நாங்கள் பிள்ளைன்னு சொல்ல இல்லை.
ஆ ஆ
ஆனா எங்களை இப்படி ஆர்ப்பாட்டங்கள் முக்கியமான மக்களுக்காண்டி போராடுற விஷயங்கள் ஒவ்வொரு ஊர்ல நடக்கிற சம்பவங்களுக்கு ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்கள்லையும் பங்கு பெற்றவனுமாப்பா. எல்லா ஆர்ப்பாட்டத்திலையும் எல்லாரும் பங்கு பெற்றதானடாப்பா ஒரு தொகையா நின்றா தானே முடிவு கிடைக்கும்.
என்னத்துக்கு என்ன ஏன் செய்யறாங்கன்றாலும் தெரிஞ்சிருக்கணும் மேடம்.
அதான்
சரி விடண்டா.
ஒண்ணுமே இல்லை, சும்மா
இப்போ என்ன வந்தது?
இப்ப நீர் என்னத்துக்கு இருக்க போட்டோ எடுத்து தெரியுது?
ஆ நான் இன்னும் கொஞ்சம் நாள் வெளிநாட்டுக்கு போடுவேன். அதுக்கு பிறகு கூட வர மாட்டேன். ஆ அப்புறம் என்ன?
உதுக்குத்தான் நீர் தெரியுது.
ஆ ஆ
உன்ன மாதிரி ஒரு சிலர் செய்யற வேலையானா தான் இங்க ஒண்ணு நடத்தலாங்க.
ம் அதான் என்ன சொல்கிறேன், அங்கே எல்லாம் முக்கியமாக இது தேவையா? இப்போ ஏற்கனவே என்னோட தெரிஞ்ச படியங்கள் அங்கே போய் நிற்கிறாங்க. அவங்களே தாங்கள் இங்கே பங்கு பற்றின பழைய போட்டோக்கள் கேட்குறாங்க.
அடே உங்களுக்கு அறிவில்லையோடா, அடே உனக்கு அறிவில்லையோடா. அப்ப இந்த இளம் வயதிலேடா அப்ப இவ்வளவு சாதனைகள் செய்ய வேண்டிய வயதுல நீங்கள் எல்லாரும் இப்படி எல்லாருமே வெளிநாட்டுக்கு போய் கொண்டு இங்க யார் என்னடா செய்கிறது?
ஆ
எல்லா விஷயத்திலும் எல்லாரும் கலந்து கொள்ளணும். இனி அங்க போய் எங்களுக்கு கருத்து சொல்லுவேன்.
சரி கோவிக்காயங்கோ, என் சினேத படிக்கிறது தான் பாரான்.
நீ
அவன் ஒரு 2 போட்டோ எடுக்க போகிறான். அவ்வளோ தான் விஷயம். ஆ ஆ ஓ ஓ
வந்தானே
இன்னொரு மாறணும்.
ஓ
உன்னை விட இன்னொரு வேற.
ஆர்ப்பாட்டமா கிடக்குது. நாங்கள் நிக்கிற நாங்க நிக்கிற வேலை வேற, இல்லாட்டி தெரியும்.
ம் உங்க பாராங்க அவங்களாம் 2 பேரும் படிக்க வாங்கடா.
இப்ப தம்பி அப்படியே போங்க.
ஏ அண்ணா, ஏ அண்ணா சும்மா அடிக்க.
டேய் நீ போடா, நீ போ, நீ போ.
கில்மண்ணா
ஏ ஏ அண்ணே
இல்ல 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 இல்ல,
இவரை அனுப்புங்க,
என்ன
நாங்கள் இங்க தின்னாம குடிக்காம இந்த ஆளுகள் பார்த்து
அனுப்புங்க, நான் பாக்குறேன், இவரை அனுப்புங்க. ஓ,
சரி பார் பார்.
நிக்கிறோம்.
ஓ
நீ வெளிநாடு போறதுக்கு இந்த
ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்துக்கும் பூந்து ஒன்று உங்களால இருந்தா ஒன்றும் செய்யலாம் கிடக்குறா.
போங்கடா போங்கடா.
எவ்வளவு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தரும் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க.
இங்க வாங்க கில்மன்.
ஒரு சிலர் நீங்கள் இப்படி வேலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
நாங்கள் வந்து இஞ்சானு இப்படி
அடே வயது போன ஆக்களே பாரு, எவ்வளவு பேர் அங்கே லைன்ல இருந்து எவ்வளவு கோஷம் விட்டு கொண்டிருக்காங்க பாருங்க. அவங்கள எவ்வளவு இடப்பெயர் எவ்வளவு விஷயங்களை அனுபவிச்சாக்கள் தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டத்தில் பங்குட்டி கொண்டிருக்காங்க. உங்களை மாதிரி ஒரு சிலரா ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
தான் வந்த காரணம் இன்னும் ரெண்டு பேரும் வேணும்.
அவர் வெளிநாட்டுக்கு போறாராம் அவர். ஒரு சிலர் தான் இந்த மாதிரி பேய் வேலை பார்த்து கொண்டிருக்கு. கொஞ்சம் பேர் அந்த முக்கியமான ஒன்றுக்கும் போறதில்ல, பாட்டிகள் அது ரெண்டு பேரும் அந்த நாளுக்கு போடுறது. பக்கத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்த பக்கத்தில் பாட்டை போட்டு கூட்டி விடுறது. அந்த ஒரு சிலர் அந்த வேலையும் கிடையாது.
வெளிய வேலை.
ஓ, பக்கத்துல ஒரு ஒன்றும் சரி உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, ஆர்ப்பாட்டத்துக்கு வராட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யக்கூடாது. வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும், அழிக்காதே அழிக்காதே, மக்கள் என்ன முட்டாளா,
நீதி வேண்டும், அழிக்காதே அழிக்காதே, மக்கள் என்ன முட்டாளா?
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம் போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.